வணக்கம் நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. ராகு கேது தோஷம் நீக்கிடும் பரிகார தலங்களில் முதன்மையாக விளங்குவது திருநாகேஸ்வரம். சிவனை ராகு வழிபட்ட தலம். ராகு சிவபெருமானை பூஜை செய்த தலங்களில் ஒன்று திருநாகேஸ்வரம். நாகராஜாவான ராகு பூஜித்ததால் திருநாகேஸ்வரம் என்று இந்த கோயிலுக்கு பெயர் வந்தது. கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கிறது. அருள்மிகு நாகநாத சுவாமி கோயில் என்பது கோயிலின் பெயர். திருக்கோயில் வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் இரண்டு தேவியர்களுடன் ராகு பகவான் எழுந்தருளியிருக்கிறார். சூரியன், விநாயகர், பிரம்மா, பராசர முனிவர் முதலான பலர் வழிபட்ட கோயில் இது. இக்கோயிலில் நாகராஜாக்களான ஆதிசேஷன், தக்ஷன், கார்கோடகன் முதலான பாம்புகள் வழிபட்டு மேன்மை அடைந்தன. ராகு பகவான் சிவனருள் பெற்ற இத்தலத்தில் கேரள நாட்டை ஆண்ட சம்புமாலி என்ற மன்னன் சாப விமோச்சனம் பெற்றான் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. சம்புமாலி தான தர்மங்கள் இடைவிடாது செய்திருந்தவன். ஒரு நாள் காலங்கரி என்னும் முனிவர் அவருடைய அரண்மனைக்கு சென்றார். அதற்கு முதலே நாளே தர்மத்தை முடித்து விட்டான் சம்புமாலி. முனிவருக்கு தானமாக எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் கோபப்பட்ட முனிவர் பேய் உருவம் அடைந்து திரிவாயாக என்று மன்னனை சபித்தார். மன்னன் சாப விமோச்சனம் வேண்டினான். ஆயிரத்தி எட்டு சிவத்தலங்களை தரிசித்த பின் திருநாகேஸ்வரம் என்னும் தலத்துக்கு செல்வாய், அங்குள்ள சூரிய தீர்த்தத்தில் நீராடி சுவாமி அம்பாளை வழிபட்ட பின் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று அருள் செய்தார். அவ்வாறே மன்னன் சாப விமோச்சனம் அடைந்தான் என்பது புராணம். இந்த சம்புமாலியின் உருவம் அங்குள்ள தூண் ஒன்றில் காணப்படுகிறது. திருநாகேஸ்வரத்தில் நாகநாத சுவாமியை இந்நாளிலும் தினமும் நாகம் வழிபடுகிறது என்பது ஐதீகம். இப்படி வழிபட்ட நாகம் ஒன்றின் ஐந்து அடி நீளத்துக்கும் மேலான ஒரு சட்டை சிவலிங்கத்தின் மீது இருந்தது. அது மகாமண்டபத்தில் இப்பொழுதும் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. நாகநாத சுவாமி கோயிலில் உள்ள ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். ராகுவுக்கு பால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பால் நீல நிறமாக மாறும். இந்த அற்புதத்தை இன்றும் பார்க்க முடியும். ராகு சூரியனின் அம்சம். எனவே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்கு பால் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். ஒவ்வொரு நாளும் ராகு கால அபிஷேகம் ஒவ்வொரு விதமான தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்ய கட்டணம் அலுவலகத்தில் செலுத்த வேண்டும். நேரில் சென்று அபிஷேகம் செய்ய விரும்புபவர்கள் அன்று காலையிலேயே முன்கூட்டி பணம் செலுத்தி வாங்கிக் கொள்வது நல்லது. பால் அபிஷேக காலம் மற்றும் தோஷ நிவர்த்தி பற்றிய விவரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒன்பதரையிலிருந்து பதினொன்றை, நான்கரையிலிருந்து ஆறு சகல தோஷ நிவர்த்தி. திங்கள் ஏழரை பதினொன்றரை, ஏழரையிலிருந்து ஒன்பது மனக்குழப்பங்கள் நீங்கும், பித்ரு சாபம் அகலும். செவ்வாய்க்கிழமை ஒன்பதரையிலிருந்து பதினொன்றரை, மூன்றையிலிருந்து நான்கரை செவ்வாய் தோஷம் போங்கும். புதன் ஒன்பதரை ஒன்னரை பன்னெண்டு ஒன்று கல்வி குறைபாடுகள் போகும். வியாழன் ஒன்பதரையிலிருந்து பதினொன்றரை, ஒன்றரையிலிருந்து மூன்று புத்திர தோஷம் போகும். வெள்ளி ஒன்பதரையிலிருந்து பனிரெண்டு, பத்தரையிலிருந்து பன்னெண்டு கணவன் மனைவி ஒற்றுமை தன பிராப்தி. சனி ஒன்பதிலிருந்து பதினொன்று முப்பது, ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வியாபார விருத்தி ஏற்படும், வியாதிகள் நீங்கும். வணக்கம்.